நான் கேக்குறேன், ஏன் கருணாநிதியோட தானே இருந்த உனக்கு ஏன் கருணாநிதி திடீர்னு பிடிக்காம போயிருச்சுன்னு? எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட காரணம் இல்லை, எங்க அண்ணனை என் தலைவனை கருணாநிதிக்கு பிடிக்கல, எனக்கு அதனால கருணாநிதியை பிடிக்கல. கடைசி வரை தமிழ் தமிழ் என்று பேசி நம்மளை இன்னைக்கு இன்னைக்கு பேசி ஏமாத்திய தமிழின துரோகி கருணாநிதி.
தமிழின துரோகி என்று ஒரு சாரார் அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். அவற்றை முன்வைப்பவர்கள் எல்லாம் குறிப்பிடும் தமிழினம் என்பது தமிழ்நாட்டில் இருப்பதல்ல, இலங்கையில் இருப்பது. தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ விடுதலை புலிகள், ஈராஸ், இபிஆர்எல்எஃப், பிளாட் இந்த அமைப்புகளின் தலைவர்களுக்கு இலங்கையில் தங்களது திட்டங்களை செயல்படுத்திய பின்பு தலைமறைவாகும் இடமாக தமிழகம் இருந்தது. இந்த இயக்கங்களுக்கு கொள்கைகள் ஒன்றாக இருந்த போதிலும் நாளடைவில் சிங்களவர்களுடன் சண்டையிடுவது போல தங்களுக்குள்ளேயே சண்டையிடத் தொடங்கின. தலைமறைவாக தமிழ்நாட்டிற்கு வந்திருந்த காலங்களிலும் அது தொடர்ந்தது. அப்படியான சண்டை ஒன்றில்தான் கருணாநிதி முதன் முதலில் விடுதலை புலிகளுக்கு உதவினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு மே பத்தொன்பதாம் தேதி சென்னை பாண்டி பஜார் உணவகத்தில் பிளாட் இயக்கத்தின் தலைவர் உமா மகேஸ்வரன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அதே உணவகத்திற்கு எதேச்சையாக சாப்பிட வந்தார் பிரபாகரன். தாமதிக்காமல் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டனர். அதிர்ஷ்டவசமாக இருவருக்கும் காயமில்லை. நிலைமையை உணர்ந்து இருவரும் தப்பியோட முயன்றனர். பிரபாகரனை போலீஸ் சுற்றி வளைத்து சிறையில் அடைத்தது. உமா மகேஸ்வரன் அன்றைய தினம் தப்பியிருந்தாலும் போலீசிடம் வெகு சீக்கிரமே சிக்கி சிறை சென்றார். இருவரையும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இலங்கை அரசு கேட்டுக்கொண்டது. மத்திய அரசும் சம்மதிக்க அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. இலங்கைக்கு அனுப்பப்பட்டால் பிரபாகரன் கொல்லப்படுவார் என்கிற நிலையில் பிரபாகரனின் தந்தை வேலுப்பிள்ளை வழக்கறிஞர் சந்திரகாசனிடம் உதவி கோரினார். சந்திரகாசன் மு கருணாநிதியை தொடர்பு கொண்டார். எதிர்க்கட்சி தலைவராக எதுவும் செய்ய முடியாத இடத்தில் இருந்த கருணாநிதி திமுக தலைவராக ஒரு காரியம் செய்தார். அதுதான் அன்றைக்கு பிரபாகரனின் உயிரை காப்பாற்ற காரணமாக அமைந்தது. திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் முரசொலி மாறனை இது குறித்து கடிதம் ஒன்றை எழுதச் செய்து அதனை பிரதமர் இந்திரா காந்தி, வெளியுறவுத்துறை அமைச்சர் நரசிம்மராவ், உள்துறை அமைச்சர் ஜெயில் சிங் ஆகியோருக்கு அனுப்ப வைத்தார். போராளிகளை இலங்கைக்கு அனுப்பி வைக்கும் முடிவு கைவிடப்பட்டது. இதற்கிடையே அப்போது திமுகவில் இருந்த வைகோ சிறையில் சென்று பிரபாகரனை சந்தித்தார். அவரிடம், மெரினா கடற்கரையில் ஒரு மாலை நேரத்தில் என் அருமை தலைவர் கலைஞரை இரண்டு நிமிடம் சந்தித்து விட்டு போனேன். அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் என்று கூறியிருக்கிறார் பிரபாகரன். இதன் மூலம் அக்காலகட்டங்களில் பிரபாகரன் கருணாநிதியை தன் தலைவராக பார்த்தார் என்பது தெரிந்து கொள்ள முடியும்.
ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும். சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?